ஓம் சாய்ராம். அம்மனுக்கு உகந்த இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் தானமாக வாங்கி கொடுத்து விட்டால் போதும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே நீங்கி உங்க வீட்டில் ஏதாச்சும் சுபகாரியம், அதாவது திருமணம் இல்லை குழந்தை பேர் இதெல்லாம் தடைப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்கி வீடு வந்து பார்த்தீங்கன்னா இன்பமயமாக இனிமையாக மாறுவதற்கு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் உங்களோட குலதெய்வத்துக்கு தானமாக இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் கொடுத்து விடுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். அப்படி என்ன பொருளை குலதெய்வம் கோயிலுக்கு தானமாக கொடுக்கணும் அந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்மனுக்கு ரொம்பவே உகந்த ஆடி மாசம் பிறந்திருக்குங்க. அதுலேயும் முக்கியமா இந்த ஆடி மாசத்துல அம்மன் கோயிலில் எல்லாம் ரொம்ப விசேஷமாக திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரவாரத்துடன் நடைபெறும். அதிலும் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாயில் அம்மன் கோயிலுக்கு சென்றால் அந்த அம்மனோட அலங்காரத்தை பார்க்க நம்முடைய ரெண்டு கண்கள் போதாது. அந்த அளவுக்கு அம்மனுக்கு மிக மிக உகந்த மாதமான இந்த ஆடி மாதம் நீங்கள் வேண்டிய எல்லா வரங்களையும் அந்த அம்மன் வந்து மனம் மகிழ்ந்து உங்களுக்கு வழங்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாசத்துல நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு செய்யக்கூடிய இந்த ஒரு தானம் உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷத்தை பல மடங்காக்க பெருக்கும் அப்படிங்கிறதாங்க நம்பிக்கை. அதனால ஆடி மாதம் முடியதற்கு முன்னாடி உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு இந்த தானத்தை மட்டும் நீங்க மறக்காம செஞ்சிருங்க. குடும்பத்துல எல்லாமே இனிமையாக நடக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்காங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடை விலக வேண்டும். வீட்டில் இருப்பவங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பிரச்சனைலாம் தீரணும். தீராத நோயால் அவதிப்பட்டு வருபவர்கள் கூட இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குங்க. உங்கள் வீட்டில் கடன் தொல்லை இருக்குது, அந்த கடன் தொல்லை நீங்கணும், நல்ல வருமானம் வரணும், பண வரவு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரு பொருளை நீங்கள் தானமாக கொடுங்க. அப்படி உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்கள் கைகளால் கொடுக்க வேண்டிய தானம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம். ஆமாங்க, இந்த வெல்லத்தை தான் வந்து இந்த ஆடி மாதம் உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். எவ்வளோ கொடுக்கறது உங்களோட வசதியை பொறுத்த வரைக்கும். 1 கிலோ வெல்லம் வாங்கி கொடுத்தாலும் சரி, 5 கிலோ வெல்லம் வாங்கி கொடுத்தாலும் சரி, அது அந்த கோயில் குருக்கள் கிட்ட நீங்கள் இந்த வெல்லத்தை தானமாக கொடுத்துடலாம். அவங்க இந்த ஆடி மாசத்துல செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சர்க்கரை பொங்கல் செய்வதற்கு இதனை பயன்படுத்திக் கொள்வார்கள், அல்லது அவங்க வேற எந்த உபயோகத்திற்காகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்க உங்க கையால கோவிலுக்கு வந்து தானமாக கொடுத்துருங்க. உங்களுடைய குலதெய்வம் அம்மனாக இருந்தால் அந்த குலதெய்வத்திற்கு இந்த வெள்ளத்தை வாங்கி தானமாக கொடுக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வந்து முருகர், பெருமாள் அல்லது முனீஸ்வரர் இந்த மாதிரி இருந்தால் என்ன செய்யறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி அம்மன் கோவில்களுக்கு இந்த வெல்லத்தை நீங்கள் தானமாக கொடுக்கலாம், தவறே கிடையாதுங்க. நீங்கள் கொடுக்கும்போது உங்களோட குலதெய்வத்தோட பேரை சொல்லி நீங்கள் இந்த வெல்லத்தை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். உங்கள் குடும்பத்தில் இருக்க உறுப்பினர்கள் கையால் இந்த பொருளை நீங்கள் தானமாக செய்யும் போது உங்களுடைய குடும்பம் கஷ்டம் தீரும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல ஆடி மாசத்தில் முடிந்தால் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு இந்த ஆடி மாதம் போயிட்டு ஒரு பொங்கல் வச்சுட்டு வந்தாவே போதும், உங்கள் வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒரு கட்டி வெல்லத்தை எடுத்துட்டு உங்க வீட்டில் இருக்க கஷ்டம் கரைந்து போக வேண்டும் என்று உங்க குலதெய்வ கோயிலில் இருக்க குளத்துல கரைக்கணுங்க. இப்படி நீங்க கரைச்சிட்டாவே போதும், உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே கரைந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல கிணறு தான் இருக்கு அப்படின்னாலும் அந்த கிணத்துலயாச்சும் இதை கரைச்சி விட்டுருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கரைந்து போகும். எதுக்காகனா அந்த வெல்லம் வந்து தண்ணியில எப்படி கரைந்து போகிறதோ அதே போல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டமும் கரைந்து போகுங்கிறது தான் இந்த பரிகாரத்தில் இருக்கக்கூடிய ஐதீகம். நீங்க இந்த இனிப்பான வெல்லத்தை உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு கொடுக்கும்போது உங்களுடைய கசப்பான கஷ்டங்கள் எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறது தான் இதோட ஐதீகம். எளிமையான பரிகாரம் தாங்க. 1 கிலோ வெல்லங்கிறதுலாம் பெரிய தொகையே கிடையாது. எல்லாராலும் காசு கொடுத்து வாங்கி தரக்கூடிய பொருள் தான். நம்பிக்கை உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக அம்மனோட அருள் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அது போக இன்னும் சில பரிகாரங்கள்லாம் சொல்றேன், அதையும் செஞ்சு பாருங்க. இந்த ஆடி மாசம் வந்து உங்களுக்கு அம்மனோட அருள் முழுமையாக கிடைக்கும். உங்க வீட்டில் என்ன ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, என்ன ஒரு மன கஷ்டம் இருந்தாலும் சரி, பணத்தடைகள் இருந்தாலும் சரி, கடன் சுமைகள் இருந்தாலும் சரி, அதெல்லாமே நீங்கிடுங்க. ஆடி மாசத்துல முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் வந்து அபிஷேகங்கள் செய்வாங்க. திருமணமாகாத பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்வதற்கு பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய திருமண தடைகள் நீங்கி அடுத்த வருஷத்துக்குள்ள உங்களுக்கு மிக விரைவிலேயே திருமணம் நடந்துருங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்க தம்பதி சமேதராக இருப்பீங்கள். அதெல்லாம் முடிந்த வரைக்கும் ஆடி வெள்ளி அன்னைக்கு அம்மன் கோயிலில் அபிஷேகத்துக்கு நீங்க கண்டிப்பாக பால் வாங்கி கொடுங்க. அதே போல ஆடி மாசம் முழுவதுமாக பெண்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது 4 to 6 மணிக்கு எழுந்துச்சு நீங்கள் விளக்கை வெட்டுவது மிகவும் சிறந்தது. அதாவது சரியாக 6 மணிக்கு வந்து வீட்டில் விளக்கேற்றி விட வேண்டும். இந்த 2 டயத்தில் தான் லக்ஷ்மி தாயார் அவங்க வந்து வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால காலையில பிரம்ம முகூர்த்தம் நேரத்திலும் சாயந்தரம் 6 மணிக்கும் நீங்கள் வீட்டில் வந்து இந்த ஆடி மாதம் முழுவதுமாக விளக்கேற்றுங்கள். இந்த ஆடி மாசத்தை முழுவதுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது பன்மடங்காக பெருகும். அதனால வீட்டில் நல்ல விஷயங்களை மட்டும்தான் பேசணும். தப்பி தவறி கூட இந்த ஆடி மாசமாச்சும் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க. மற்றவங்களை பற்றி புறம் கூறுவது, மற்றவங்களை சபிக்கிறது, பெண் குழந்தைகளை வந்து திட்டுவது போன்ற செயல்களை கண்டிப்பாக செய்யவே கூடாது. பொதுவாக இது எப்பவுமே செய்யக்கூடாது. இருந்தாலும் அம்மனே உங்கள் வீட்டை தேடிட்டு வர்ற இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக இந்த 3 விஷயத்தையும் செய்கிறத தவிர்த்துருங்க. அதே போல் ஆண்கள் வீட்டில் இருக்கும் பெண்களை மதிப்புடனும் மரியாதையுடனும் நடத்த வேண்டுங்க. சரிங்களா? இத்தனை நாள் உங்கள் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம், கண்டிப்பாக ஆடி மாதத்தில் உங்கள் அம்மாவிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள். உங்கள் உடன் பிறந்த சகோதரிகளை மகாலட்சுமி தாயோட மறு உருவமாக பாவித்து அவர்களுக்கு உண்டான மரியாதையை செய்யுங்க.
அதே போல பெண் குழந்தைகள் இருக்கும் வீட்டில் அவங்கள வந்து பால திரிபுர சுந்தரியாவே நினைச்சு அவங்கள வணங்கணுங்க. இவை எல்லாத்தையும் செய்யறதோட வீட்டில் இருக்கும் அம்மன் படத்திற்கு தினமும் 2 மல்லிகை மலராவது சாற்றி வழிபாடு செய்ய வேண்டுங்க. சரியா? முடிஞ்ச வரைக்கும் மல்லிகை மலரை இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கு இல்லைன்னா அம்மன் சிலைக்கு வந்து வைங்க. இதை வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே செய்யலாம், அதில் தப்பே கிடையாது. முடிந்த அளவுக்கு அம்மன் கோவிலுக்கு இந்த மாதம் ஆடி வெள்ளி மற்றும் ஆடி செவ்வாய் இந்த 2 தினங்களையும் திருமணம் ஆகாத பெண்களும் சரி, திருமணம் ஆகாத ஆண்களும் சரி கண்டிப்பாக போயிட்டு வாங்க. கண்டிப்பாக அம்மனோட அருளால உங்களுக்கு வந்து மிக விரைவிலேயே திருமணம் வந்து நடக்கிறதுக்கான பாக்கியம் கிடைக்குங்க. சக்தி வடிவான அம்பிகை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இல்லம் தேடி வந்து அருளாசி வழங்கி நம்ம குடும்பத்தை வளமுடன் வாழ வைக்க இந்த ஆடி மாசத்துல நீங்க இதையெல்லாம் செய்வது மேலும் மேலும் உங்களை செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிமுறைகள் தாங்க. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் படவே வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப எளிமையாக எல்லாராலும் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான். கண்டிப்பாக இந்த பரிகாரங்கள் செஞ்சு பாருங்க. உங்க வீட்டில் வந்து அம்மனோட அருளாசி கண்டிப்பாக முழுமையாக கிடைக்கும். இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. அதே போல உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு இந்த ஆடி மாசத்துல 1 கிலோ வெள்ளமாச்சும் கண்டிப்பாக வாங்கி கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அம்மனோட அருளாசி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் கண்டிப்பாக தீரும். மிக விரைவிலேயே நீங்கள் பணக்காரர் ஆவீர்கள். பணம் வந்து பல வழியிலிருந்து வந்து உங்களுக்கு சேரும். அதிர்ஷ்டம் தேடி வரும், ஐஸ்வர்யம் தேடி வரும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் தீரும். அதுக்கு இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ஆடி மாதம் அம்மனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.